வணக்கம் மாணவர்களே, கதை கேட்கலாமா? கதை கேட்க தயாரா? நுழை இரண்டாம் புத்தகம், குகையும் குள்ளநரியும். ஒரு காடு. காட்டுக்குள் ஒரு குகை. குகையில் ஒரு குள்ளநரி வசித்தது. குள்ளநரியின் வீடு அது. அது யாரு? அட, ஒரு சிங்கம். சிங்கம் மெல்ல மெல்ல நடக்குது, தள்ளாடி நடக்குது. ஏன்? அதுக்கு பசி. சிங்கம் குகையை பார்த்தது. அது காலை நேரம். குகைக்குள் ஒரே இருட்டு. உள்ளே சாப்பிட எதுவும் கிடைக்குமா? கிடைத்தால் பசி போகும். சிங்கம் வாய் பூரா எச்சில். குகைக்குள் குள்ளநரி. குள்ளநரிக்கு தெரிந்தது, வெளியே வந்தால் ஆபத்து. என்ன செய்யலாம்? குள்ளநரி அடித்தொண்டையில் பேசியது. யாரு, யாரு நீ? குரலை கேட்டது சிங்கம். ஒருவேளை குகை பேசுமோ? இருக்கும் இருக்கும். சிங்கத்துக்கு பயம் வந்துவிட்டது. நான், நான் சிங்கம். குள்ளநரி கேட்டது, உனக்கு என்ன வேணும்? சிங்கம் சொன்னது, எனக்கு பசிக்குது. குள்ளநரிக்கு நடுக்கம். குகைக்கு வெளியே சிங்கமா? போச்சு, சிங்கம் உள்ளே வந்தால் அவ்வளவுதான். குள்ளநரியின் கதை முடிஞ்சிச்சு. என்ன செய்யலாம்? குள்ளநரி திட்டம் போட்டது. உள்ளே வராதே என்றது குள்ளநரி. சரி சரி என்றது சிங்கம். கண்ணை மூடு என்றது குள்ளநரி. எதுக்கு என்றது சிங்கம். மூடு என்று உத்தரவு போட்டது குள்ளநரி. குகைதான் பேசுது போல சிங்கம் நினைத்தது. சரி சரி என்றது. கண்ணை மூடியது குள்ளநரி. உள்ளே இருந்து பேசியது, கண்ணை மூடு. சூரியன் வந்ததும் கண்ணை திற, உன் முன்னால் இரை இருக்கும். சிங்கம் கண்ணை கெட்டியாக மூடிக்கொண்டது. சரி சரி என்றது. குள்ளநரி சத்தம் போடாமல் நடந்தது. மெது மெதுவாய் நடந்தது. குகையின் வாசலுக்கு வந்தது. சிங்கம் கண்ணை மூடிக்கொண்டு இருந்தது. சூரியன் வந்த பிறகுதான் கண்ணை திறக்கும். குகை சொன்னால் சரியாகத்தானே இருக்கும். குகைக்கு வெளியே வந்தது குள்ளநரி. அவ்வளவுதான், எடுத்தது ஓட்டம், படு ஓட்டம். காட்டுக்குள் ஓடியது. இனி அதை கண்டுபிடிக்க முடியாது.
சூரியன் வந்தது. சுல் என்று வெயில். சிங்கம் கண்ணை திறந்தது. இரையை தேடியது. இரை எங்கே? எதுவும் இல்லை. சிங்கம் தேடி தேடி பார்த்தது. இரை எங்கே? இரை இல்லை. குகையை பார்த்து, என் இரை எங்கே? என் இரை எங்கே என்று கேட்டது. குகை எதுவும் பேசவில்லை. அது சரி, குகை பேசுமா? சொல்லுங்கள், குகை பேசுமா? மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.